மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சி, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சி, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. கருத நல்லா விளைய வச்சு மருத சில்லாள வச்சு, கருத நல்லா விளைய வச்சு மருத சில்லாள வச்சு, அறுத்து போடு களத்து மேட்டில சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூக்கி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதிய ஏற்றி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொதிய ஏற்றி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு.
வேளாண் பெருமக்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய பொன்விளையும் பூமி நிகழ்ச்சியில் முதலில் வருவது வேளாண் செய்திகள். அதனைத் தொடர்ந்து வேளாண் ஆலோசனை நேரம், வேளாண் சந்தை நிலவரம், வேளாண் வானிலை மற்றும் வேளாண் தொழில்நுட்பம். இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கும் விவசாயிகளுக்கான பொதுவான அறிவுரைகள் குறித்து விவரிக்கின்றார் திருச்சி மாவட்டம் குமுளூர் வேளாண்மை பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மண் மற்றும் நீர்வள பாதுகாப்பு பொறியியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் வி. ரவிக்குமார் அவர்கள். இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வணக்கம். வேளாண் செய்திகள். முதலில் வருவது மாத்தி யோசிச்சேங்க. இறால் வளர்ப்பால் பயனடைந்த திருவாரூர் மாவட்டம் வடக்காடு பகுதியைச் சேர்ந்த வேளாண்மையாளர் ஆர். ராம்மோகன் அவர்கள் தரும் செய்திகள். வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாமக்கல், சேலம், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களுக்கான வேளாண் அறிவிக்கை மற்றும் இன்றைய தாவரம் பகுதியில் சப்போட்டா. இன்றைய தகவல் நேரத்தில் நெற்பயிரில் வேர்முடிச்சு நூற்புழு மேலாண்மை குறித்த தகவல்கள். வேளாண் சந்தையில் வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் வேளாண் விளைபொருட்களின் விலை நிலவரம். மதுரை சொக்கிக்குளம் உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். காஞ்சிபுரம் மலர் சந்தையில் வணிக மலர்களின் இன்றைய விலை நிலவரம். வேளாண் வானிலையில் மலைப்பிரதேச மண்டல பகுதிகளுக்கான வேளாண் வானிலை அறிவிக்கை. உழவர் மற்றும் மீனவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. விரிவான செய்திகள். மாத்தி யோசிச்சேங்க. மீன் வளர்ப்பு நமது நாட்டில் பல்வேறு ஆண்டுகளாக நடைபெற்று வரும் ஓர் உன்னதமான உணவு உற்பத்தி தொழிலாகும். பொருளாதார ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த மீன் இனங்களில் இறால் சிறப்பிடம் வகிக்கின்றது. நன்னீர் இறால்களுள் 50க்கும் மேற்பட்ட இறால் இனங்கள் நமது நாட்டில் உள்ளன. இறால் வளர்ப்பை வெற்றிகரமாக மேற்கொண்டு பயனடைந்து வரும் திருவாரூர் மாவட்டம் வடக்காடு பகுதியைச் சேர்ந்த வேளாண்மையாளர் ஆர். ராம்மோகன் அவர்களை சந்தித்த போது,
சீட்ஸ் வாங்கிட்டு வந்து உங்கள் பாண்டில் போட்டுட்டீங்க. உடனடியாக நீங்கள் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவீங்க? தீனி என்ன பண்ணுவீங்க?
தீனின்றது ஃபீடு இங்கே நிறையா டீலர்ஸ் இருக்காங்க. நிறையா ஒரு 17-18 வகையான ஃபீடு வருது. இதில் நாங்களும் ஒரு டீலர், நான் டீலர்ஷிப் வச்சுருக்கோம். 3 கம்பெனி நாங்கள் அதில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃபீடுக்கு. இது அதில் நாங்கள் சூஸ் பண்ணி போட்டுப்போம்.
இப்போ ஆரம்ப கட்ட தீனின்றது என்னங்க?
ஆரம்ப கட்ட நம்பர்னா அதில் வந்து 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் வரைக்கும் போயிட்டுருக்கோம். நம்ம 1ஆம் நம்பருன்றது 1ஆம் தேதி மொதல் நாள்லேருந்து 10 நாளைக்குள்ளே 1ஆம் நம்பர் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி போடுவோம். அது டெக்னீஷியன் வந்து என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அது பண்ணுவாங்க. இதேமாரி ஒரு 30 நாளைக்கு அப்புறம் சைஸ் வேரியேஷன் இருக்கும். எல்லா இறாலும் ஒரே சைஸாக இருக்காது. அதில் ஒரு 10% கிட்ட முன்ன பின்ன இருக்கும். ஒரு 3 கிராமில் இருக்கும், ஒன்று 5 கிராமில் இருக்கும், ஒன்று அதுமாதிரி வித்தியாசங்கள் இருக்கும். அதை கொண்டு வரதுக்கு ஃபீடு மிக்சிங் கொண்டு போவோம். இப்போ 1ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் கலந்து போடுவோம். அடுத்த 2ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் கலந்து போடுவோம். அதுக்கு என்ன அனிமல் என்ன சைஸ் இருக்கோ அதை தான் எடுத்துக்கும் ஃபீடு.
ஒரு பாண்டு 10,000 ஸ்கொயர் மீட்டரில் நீங்கள் பண்ணுறீங்க, இல்லை நான் பண்ணி வச்சுருக்கிறேன்னு வச்சுக்கிறேங்களேன். அதில் அந்த 10,000 ஸ்கொயர் மீட்டரில் தண்ணியெல்லாம் ரொப்பியாச்சு, அதுக்கு எவ்வளோ வந்துட்டு சீட்ஸ் போடணும்?
அது வந்து நம்ம தான் முடிவு பண்ணணும். ஓனரோ பண்டு ஓனர் தான் முடிவு பண்ணணும். அவங்கக்கிட்ட நிறைய ரிஸ்க் இருக்குது. ஏன்னா இதை வந்து டெக்னீஷியன் சொல்ல மாட்டாங்க. எப்படின்னா பாண்டோட கண்டிஷனு ஸ்கொயர் மீட்டருக்கு 20 பண்ணுறதா இல்லை 40 பண்ணுறதா இல்லை 50 பண்ணுறன்றது அது வந்து நம்ம ஓனர் எடுக்கிற முடிவு. அது இல்லாமல் டெக்னீஷியன் சிலது ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இவ்வளோ பண்ணால் இதுக்கு நல்லாயிருக்கும், 25 விடுங்க இல்லை 40 விடுங்க, நம்ம ரிஸ்க்குன்றதை நம்ம சில டெக்னீஷியன் 50 பண்ண சொல்லி ரிஸ்க்கு நான் பண்ணுவோம், ரிஸ்க் எடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இறால் வளர்ந்துச்சு, அது விற்பனை யுத்திகளை நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
விற்பனைன்றது இன்றைக்கி ஒரு 10-15 கம்பெனி இப்போ வந்துட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி 4 பையர் 5 பையர் தான் இருப்பாங்க. இப்போ ஒரு 10-15 பையர் இருக்காங்க. இப்போ நம்ம ரெகுலர் கான்டாக்டில் உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ரெடி கேஷ் அண்ட் கேரியும் இருக்காங்க. இப்போ வந்துருக்கிறதெல்லாம் இப்போ கேஷ் அண்ட் கேரி நம்மளுக்கு ஒரு கையில் கேஷை கொடுத்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறவங்களும் இருக்காங்க.
நம்ம வளர்க்கக்கூடிய இறால்களை நம்ம பாதுகாக்கணும், அது மருந்தெல்லாம் தெளிக்கணும், அதுக்கு வந்துட்டு ஊட்டச்சத்து கொடுக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
எல்லா பாதுகாப்பு முறைகளும் கையாளணும்.
ஆமாம்
இப்போ நாங்கள் முன்னாடி வச்சுருக்கிறோமே, இது என்னங்க ஐயா?
ஆமாம்.
அது
ஃபீடுன்றது கொடுத்தாகணும், 4 வேளை கொடுத்தாகணும்.
4 வேலைன்றது
ஒவ்வொரு 4 வேளைன்றது பகலில் கொடுக்கறது ஒரு காலையில் ஒரு 7:30 மணி, அடுத்தது ஒரு 11 மணி, அப்புறம் 2 மணி, 2 மணி கொடுப்போம்.
பரவாயில்ல, தண்ணியில் தூவி விட்டுடுங்க.
அடுத்தது ஒரு 5 மணி கொடுப்போம்.
பரவாயில்ல, தண்ணியில் தூவி விட்டுறீங்க இந்த பயலுக்கு பண்ணுறாங்க.
ஆமாம், தூவி விடுவோம். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 20 நாளைக்கு கரையிலேருந்து போடுவோம். 20 நாள் கழித்து உள்ளே அந்த ரோப்பு கட்டியிருப்போம் குளத்துக்குள்ளே. அந்த ரோப்பில் ஃப்ளோட்டை வச்சு நம்ம உள்ளுக்குள்ளே போடுவோம் இதை ஃபீடை. இப்போ அது இது சம்மந்தமாக தெரியும்னா இப்போ ஒரு டெக்னீஷியன்கிட்ட நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாரு.
சரிங்க.
இப்போ நீங்கள் ஏகப்பட்ட கெமிக்கல்ஸு, ஏகப்பட்ட மினரல்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம்
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தீனி கொடுக்குறீங்க இல்லைங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம்.
அது மனிதர்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு
இல்லை, இந்த இறாலை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணும்போது இவங்க கொண்டாங்க லேப்பில் டெஸ்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து மனிதரை பாதிக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக் வந்து 36 வகையான ஆன்டிபயோட்டிக்கை எம்பிடாங்கிற கடல் ஏற்றுமதி பொருள் வணிக கழகம் தடை பண்ணியிருக்காங்க. அதை நாங்கள் இங்கே பயன்படுத்த மாட்டோம். இயற்கையான பொருள்களை மட்டும் அலோவ் பண்ணப்பட்டது. அதாவது மத்திய அரசு அந்த தரக்கட்டுப்பாட்டுக்கு விட்டு அனுமதிக்கப்பட்ட பொருளை மட்டும்தான் நாங்கள் இங்கே பயன்படுத்துகிறோம். இந்த இறால் வந்து சென்னையில் பெங்களூரில் இருக்குது இதுக்குள்ள ஆராய்ச்சி நிலையம். இதை எடுத்துகிட்டு போனாங்கன்னா இந்த இறாலில் வந்து என்னென்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இது நோய் உண்டாக்குற கிருமிகள் இருக்கா, இல்லை அதில் ஏதோ ஆன்டிபயோட்டிக் இருக்கா அப்படிங்கிறத அவங்க பகுத்தறிவாங்க. அப்படி இருந்தது கண்டறியப்பட்டால் அந்த இறாலை வந்து டெமாலிஷ் பண்ணிடுவாங்க, எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
இப்போ உங்ககிட்ட வாங்கின இறாலை வந்துட்டு லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணுறாங்க.
பையருக்கு டெஸ்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ
ஆக இந்த உவர் நீர் இறால் வளர்ப்புன்றது ஒரு லாபகரமான தொழில் தான்.
தொழில் தான்.
பல பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய தொழில் தான்.
ஆமாம், வேலை வாய்ப்பு
ஆனால் அது கண்ணும் கருத்துமாக ரொம்ப டெக்னாலஜியை பயன்படுத்தி இல்லைங்களா, பயன்படுத்தி அதை உருவாக்கி வளர்த்து
படுத்துகிறோம், பயன்படுத்துகிறோம். கொண்டு போகிறதுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் சேலஞ்சு தான்.
ஹார்வெஸ்ட்
அன்னன்னைக்கும் அந்த சேலஞ்சோட நம்ம கொண்டு போகணும்.
ஒவ்வொரு நாளும் கண்ணும் கருத்துமாக பார்க்கணும்.
கருத்துமாக இருக்கணும். 1 hour அசந்தால் கூட நைட்டில் அந்த ஏரேட்டர் நின்று போச்சுன்னா செத்து போயிடும். இந்த காத்தாடி போடுறோம்ல, இதை வந்து அவங்க பார்க்காம ஏதோ ஒரு காரணத்தினால அது ஒரு பெல்ட் அறிந்தோ இல்லை டீசல் இல்லாமல் நின்னாலோ இது இறால் குளத்தில் வந்து டிஓங்கிற ஆக்சிஜன் பற்றாக்குறையினால இறால் பூரா இறந்துடும், ஃபார்மருக்கு லாஸ் உண்டாகும்.
சரிங்க, அது மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நன்றி சார்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதாவது பொதிகை தொலைக்காட்சியிலேருந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம்.
சரி சரி.
அந்த உவர் நீர் இறால் வளர்ப்பு என்ற ஒரு கான்செப்டில் அது எப்படி பண்ணுறீங்க, அந்த விவரங்களை பற்றி உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கிறோம். ஆரம்பித்தது இந்த பகுதியில் உவர் நீர் வளர்ப்பு இறால் பண்ணை ஆரம்பித்தது நீங்கள் தான் கேள்விப்பட்டோம் இல்லைங்களா?
ஆமாம்,
அந்த வகையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நீங்கள் ஆரம்பித்து ஒரு 40 ஆண்டுகள் இருக்குங்களா ஐயா?
35 வருஷம் போகுது.
35 வருஷம். 35 வருஷத்துக்கு முன்னாடி அது ஆழமாகவும் அகலமாகவும் விரிவாகவும் வளர்ச்சி அடைஞ்சிருக்குதே தவிர அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கிறதா எனக்கு தெரியலைங்களா? ஓ, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதை பற்றி?
ஆந்திராவில எல்லாம் ஃப்ரீ கரண்ட் கொடுக்குறாங்க, கர்நாடகாவில் எல்லாம் கொடுக்குறாங்க.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இங்கே வந்து அது ஊக்குவிக்கலை,
இறால் பண்ணைக்கு லோன் கொடுக்குறாங்க, இலவச மின்சாரம் தர்றாங்க.
வேறு இலவச மின்சாரம் தர்றாங்க. இதுக்கு யாரும் கேட்பாரத்து பிள்ளையாக கிடக்குது.
அது மட்டும் இல்லை, ஒரு பாழடைந்த நிலம், எதுக்கும் பயன்படாத நிலம்ன்ற நிலத்தை உப்பளம் அதை நீங்கள் பதிவுபடுத்தி பயன்படுத்துகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஊக்குவிப்பு நிறைய இருக்கணும் இல்லைங்களா?
உப்பளம் கவர்மெண்ட்டு ஊக்கப்படுத்தணும்.
சரிங்க ஐயா.
கவர்மெண்ட்டு ஊக்கப்படுத்தினிக்குன்னா இது நல்ல வருவாய் கிடைக்கும், தனியாருக்கு மிச்சம் இருக்கும், கவர்மெண்ட்டுக்கு மிச்சம் இருக்கும்.
அந்நிய செலவணி நிறைய ஈட்டக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆமாம்,
அதனால் பொதிகை தொலைக்காட்சியின் சார்பில் உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்
நன்றி. வர.
ஐயா. வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இந்த இறால் வளர்ப்பை பற்றி நீங்களும் வந்துட்டு இறால் பண்ணை வச்சுருக்கிறதா கேள்விப்பட்டோம்.
ம். ஆமாம்.
அந்த தொழிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்ல வருமானம் உள்ள தொழில் அது. சில இடர்பாடுகள் இப்போதைக்கு இருக்குது.
என்னவா இருக்கும்
அது கட்டமைப்புகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அந்த தொழிலுக்கான கட்டமைப்புகள்,
அப்படின்னா?
சாலை வசதி, மின்சார வசதி.
சரிங்க. அது கடலோர பகுதியில் தான் அந்த உவர் நீர் குட்டைகளை அமைச்சு நீங்கள் பண்ணுறீங்க இல்லைங்களா?
ஆமாம், ஆமாம்,
அங்கே சாலை வசதிகள் உங்களுக்கு அடிப்படை தேவைகள் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்.
அது இப்போதைக்கு இல்லைன்றீங்களா?
இப்போதைக்கு அது சுமாராக இருக்குது. வாகனங்களில் நம்ம அதுக்கான பொருள்களை ஏற்றிட்டு போகும்போது, உற்பத்திக்கான பொருளை ஏற்றிட்டு போகும்போது வாகனங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, கொண்டு போகிறது சிரமமாக இருக்குது. இன்னும் மின்சார தேவைகள் நம்ம வந்து இன்னமும் தேவைப்படுது அந்த இறால் உற்பத்திக்கு.
அந்த மின்சாரத்தை இன்னும் பூர்த்தி செய்ய முடியலை. அங்கே சரியான வழி கொண்டு போக முடியல. ஒரு நாளைக்கு நமக்கு 12 மணி நேரம் அந்த இன்ஜின் ஓடி ஆகணும். அப்போது நம்ம டீசலில் போகும்போது பெரும் செலவு இருக்குது. அந்த செலவுகளை குறைக்கிறதுக்காக நம்ம மின்சார வசதிகளை இப்போ தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது முழுமையாக வரணும். சாலை வசதிகள் முழுமையாக நமக்கு நல்ல சாலைகள் கிடச்சிதுனாக்கா டிரான்ஸ்போர்ட் ஈஸியாக இருக்கும். இது ரெண்டும் இப்போ அவங்களுக்கு தேவை. மற்றபடி அவங்க லேபர்ஸு தங்குறதுக்கு இது எல்லாமே கரண்ட் இருந்தால் தான் வந்து அவங்க தங்கி அந்த வேலைகளை கவனிக்க முடியும். அதுக்கு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு கொஞ்சம் கவர்மெண்ட் தான் செஞ்சு கொடுக்க முடியும்.
இவ்வளோ நேரம் உங்கள் சிறப்பான கருத்துக்கள் சொன்ன வகையில் எங்கள் பொதிகை தொலைக்காட்சியின் சார்பில் நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இவ்வளோ நேரம் இறால் வளர்ப்பை பற்றி, அதுவும் வந்துட்டு உவர்நீர் இறால் வளர்ப்பை பற்றி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் ஒர்க்கை ஒரு இளமையான காலத்தில் அப்பா செய்ததை தொடர்ந்து நீங்களும் ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு வரீங்கன்ற பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எத்தனை ஒரு 10 இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், இதில் 10 குளம் இருக்குது.
10 இருக்குது. இன்னும் 20ஆ பெருக்கி நீங்கள் ரொம்ப வளர்ச்சி அடையணும்னு என்னுடைய மனசார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் ஆர். ராம்மோகன் அவர்களை 09629002777 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும். இனி தொடர்வது வேளாண் ஆலோசனை நேரம். நாமக்கல், சேலம், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட வேளாண்மையாளர்களுக்கு கோழிகளின் ஆரோக்கியம், வளர்ச்சி மற்றும் உற்பத்திக்கு ஏற்ற சாதகமான தட்பவெப்பநிலை காணப்பட்டாலும் தீவனப் பொருட்களின் தரம் மற்றும் சேகரிப்பை உறுதி செய்வதில் வேளாண்மையாளர்கள் மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தென்னையில் குறும்பை உதிர்தலை கட்டுப்படுத்தவும் விளைச்சலை அதிகப்படுத்தவும் 10 கிலோ மக்கிய தொழு உரத்தோடு 1 கிலோ தென்னை நுண்ணூட்ட கலவையை கலந்து அளிக்க வேண்டும். தொடரும் வேளாண் ஆலோசனை நேரத்தில் இன்றைய தாவரம் சப்போட்டா. சப்போட்டா மானாவாரி பகுதி சாகுபடிக்கு மிகவும் ஏற்ற பழப்பயிர். வணிக ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பயிரின் சாகுபடி குறித்து காண்போம். மண் மற்றும் தட்பவெப்பநிலை. சப்போட்டா பயிர் எந்த வகை மண்ணிலும் செழித்து வளரக்கூடியது. நல்ல வடிகால் வசதியுடைய மண் ஏற்றது. சப்போட்டா ஓரளவு உப்புத்தன்மையுள்ள நிலங்களிலும் உப்புத்தன்மை கொண்ட நீரையும் தாங்கி வளரக்கூடியது. பருவம் ஜூலை ஆகஸ்ட். ரகங்கள் கிரிக்கெட் பால், ஓவல், பாராமசி, தகரப்புடி, துவாரப்புடி, கீர்த்தபர்த்தி, பாலா, காளிப்பெட்டி, கோ 1, கோ 2.
நீர் மேலாண்மை. மகரந்த சேர்க்கை நல்ல முறையில் நடைபெற்று காய்கள் அதிகம் பிடிக்க குறைந்தபட்சம் 2 அல்லது 3 மரங்கள் இருக்குமாறு பார்த்து நட வேண்டும். நட்ட பின்பு 2 முதல் 3 நாட்களுக்கு ஒரு முறையும் பின்னர் 4 முதல் 5 நாட்களுக்கு ஒரு முறை என்ற அளவிலும் நீர் ஊற்ற வேண்டும். அறுவடை. முதிர்ந்த காய்கள் வெளிரிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். அதன் சதைப்பகுதி வெளிரிய மஞ்சள் நிறத்தில் இருக்கும் பொழுது அறுவடை செய்ய வேண்டும். பொதுவாக இப்பழங்கள் பிப்ரவரி, ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் அறுவடைக்கு வரும். மகசூல் ஒரு வருடத்தில் ஹெக்டருக்கு 20 முதல் 25 டன்கள் வரை மகசூலை பெறலாம். இனி வருவது தகவல் நேரம். இன்றைய தகவல் நேரத்தில் நெற்பயிரில் வேர்முடிச்சு நூற்புழு மேலாண்மை குறித்த தகவல்கள். வேர்முடிச்சு நூற்புழு தற்காலிகமாக அதிக கவனத்தை பெறுகிறது. ஏனெனில் நீர்ப்பாசனம் மற்றும் மேட்டுப்பாங்கான நிலம் முக்கியமாக தண்ணீர் பற்றாக்குறை சூழ்நிலையில் அதிக சேதத்தை ஏற்படுத்துகிறது. அறிகுறிகள்: வேர்முடிச்சு நூற்புழுவால் பாதிக்கப்பட்ட செடிகள் குறைந்த வீரியம், குட்டையான வளர்ச்சி, மஞ்சள் மற்றும் சுருங்கிய இலைகள் ஆகிய பாதிப்புகளை நாற்றாங்கால் மற்றும் நடவு வயலில் கொண்டுள்ளன. நூற்புழுவின் பாதிப்பு சிறிய வீக்கம் வேர்நுனியில் ஏற்படுவதால் கண்டறியப்படுகின்றது. நெல் வேர்ப்புழுவால் பாதிக்கப்பட்ட செடிகளில் வளர்ச்சி குறைந்தும் இளம் பருவத்தில் குறைந்த கதிர்கள் மற்றும் பூக்கும் பருவம் 14 முதல் 15 நாட்கள் தாமதமாகவும் இருக்கும். பாதிக்கப்பட்ட நாற்றுகளில் குறைந்த வாழ்நாள், தாமதமாக முளைக்கும் கதிர்கள் மற்றும் நிறம் மாறிய முதிர் இலைகள் காணப்படும். நெல்லில் பல முறைகள், அதாவது குறிப்பாக இயற்பியல், வேதியியல், உழவியல், உயிரியல் மற்றும் செடிகளின் எதிர்ப்புத்தன்மை ஆகியவை நூற்புழுக்களை கட்டுப்படுத்த பயன்படுகின்றன. ஒரு குறிப்பிட்ட முறையை பின்பற்றுவதை விட ஒருங்கிணைந்த முறைகளான கோடைக்கால உழவு செய்தல், 1 கிலோ விதைக்கு 10 கிராம் என்ற அளவில் சூடோமோனஸ் புளூரசன்ஸ் கொண்டு விதை நேர்த்தி செய்தல் மற்றும் பயிறு வகைகள் கத்தரி, எள், சூரியகாந்தி போன்ற பயிர்களை சுழற்சி முறை செய்தல் ஆகியவை மூலம் நூற்புழுக்களை கட்டுப்படுத்தி நல்ல விளைச்சலை பெறலாம். விளம்பர இடைவேளைக்கு பிறகு வேளாண் செய்திகள் தொடரும்.
சுகமாய் பரவும் நறுமணத்தில், சுவை எனும் இன்பத் தோட்டத்தில்,
வளர்ச்சி எனும் பாதையில் மலர்ந்திருக்கும் புன்னகையில்,
பசுமையான செடிகளில், பெரிய பெரிய வர்த்தகங்களில்,
தேனீக்களின் ரீங்காரத்தில், மகிழ்ச்சியின் இன்ப ஒலியில்.
NHM தோட்டக்கலை இயக்கம். எங்கள் விருப்பம் உங்களது புன்னகை.
இனி வருவது வேளாண் சந்தை. தொடரும் வேளாண் சந்தையில் தமிழ்நாடு வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் விற்பனை செய்யப்படும் வேளாண் விளைபொருட்களின் விலை நிலவரம். கம்பு இதர ரகம் அரியலூரில் குறைந்தபட்சமாக 1450 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 1550 ரூபாய்க்கும், தேனியில் 1670 முதல் 1730 ரூபாய் வரையிலும், சோளம் சிகப்பு அருப்புக்கோட்டையில் 2600 முதல் 2700 ரூபாய் வரையிலும், திருமங்கலத்தில் 2200 முதல் 2500 ரூபாய் வரையிலும், மக்காச்சோளம் இதர ரகம் சின்ன சேலத்தில் 1469 முதல் 1556 ரூபாய் வரையிலும், திண்டுக்கல்லில் 1400 முதல் 1600 ரூபாய் வரையிலும், நெல் ADT 37 போளூரில் 1237 முதல் 1508 ரூபாய் வரையிலும், திருக்கோவிலூரில் 1625 முதல் 1840 ரூபாய் வரையிலும், புளி தருமபுரியில் 4500 முதல் 6000 ரூபாய் வரையிலும், பாப்பாரப்பட்டியில் 3850 முதல் 5000 ரூபாய் வரையிலும், மஞ்சள் கிழங்கு கோயம்புத்தூரில் 7850 முதல் 8002 ரூபாய் வரையிலும், ஈரோட்டில் 5134 தொடங்கி 8131 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. மதுரை சொக்கிக்குளம் உழவர் சந்தையில் காய்கறி வகைகளின் இன்றைய விலை நிலவரம். கத்தரிக்காய் ஒரு கிலோ 28 ரூபாய்க்கும், வெண்டைக்காய் ஒரு கிலோ 18 ரூபாய்க்கும், அவரைக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 28 ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 18 ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ 48 ரூபாய்க்கும், தக்காளி ஒரு கிலோ 20 ரூபாய்க்கும், கருவேப்பிலை ஒரு கிலோ 33 ரூபாய்க்கும், கொத்தமல்லி ஒரு கிலோ 66 ரூபாய்க்கும், புதினா ஒரு கிலோ 20 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் மலர் சந்தையில் வணிக மலர்களின் இன்றைய விலை நிலவரம். கத்தரி ரோஸ் 20 பூக்கள் கொண்ட ஒரு பாக்கெட்டின் விலை 120 ரூபாய்க்கும், மல்லிகை ஒரு கிலோ 1000 ரூபாய்க்கும், முல்லை ஒரு கிலோ 800 ரூபாய்க்கும், கனகாம்பரம் ஒரு கிலோ 300 ரூபாய்க்கும், செண்டுமல்லி ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும், பட்டன் ரோஸ் ஒரு கிலோ 80 ரூபாய்க்கும், துளசி ஒரு கிலோ 50 ரூபாய்க்கும், சம்பங்கி ஒரு கிலோ 100 ரூபாய்க்கும், அரளி ஒரு கிலோ 100 ரூபாய்க்கும், சாமந்தி ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும், காக்கடா ஒரு கிலோ 300 ரூபாய்க்கும், கோழிக்கொண்டை ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும், விருச்சிப்பூ ஒரு கிலோ 120 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை. இன்றைய வேளாண் வானிலையில் மலைப்பிரதேச மண்டல பகுதிகளான நீலகிரி மற்றும் கொடைக்கானல் ஆகியவற்றில் காற்றின் வெப்பநிலை அதிகபட்சமாக 27.8 டிகிரி செல்சியஸ் ஆகவும் குறைந்தபட்சமாக 11.9 டிகிரி செல்சியஸ் ஆகவும், காற்றின் ஒப்பு ஈரப்பதம் 79.1% ஆகவும், காற்றின் வேகம் மணிக்கு 3.2 கிலோமீட்டராகவும், மண்ணின் ஈரப்பதம் 15 சென்டிமீட்டர் ஆழத்தில் 45.5% ஆகவும், மண்ணின் வெப்பநிலை 15 சென்டிமீட்டர் ஆழத்தில் 14.3 டிகிரி செல்சியஸ் ஆகவும், மழை அளவு 0 மில்லிமீட்டராகவும், சூரிய கதிர்வீச்சு 573.1 கலோரி பெர் சென்டிமீட்டர் ஸ்கொயராகவும், வளிமண்டல அழுத்தம் 887 ஹெக்டா பாஸ்கல் அளவாகவும், இலையின் ஈரப்பதம் மணிக்கு 0 ஆகவும் இருந்தது. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் கடலோர பகுதிகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். தமிழகத்தின் இதர பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். மீனவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளில் மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதுமில்லை. இத்துடன் இன்றைய வேளாண் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. வணக்கம்.
வேம்பு கலந்த யூரியா. சிறந்த உற்பத்திக்காக வேம்பு கலந்த யூரியா நம் நாட்டிலேயே 70 லட்சம் டன்னாக அதிகரிக்க 6 ஆலைகள் சீரமைக்கப்படுகின்றன. FCIL-இன் கோரக்பூர், சித்ரி, தல்ச்சர் மற்றும் ராமகுண்டம் ஆலைகள், HFCL-இன் பரௌனி மற்றும் BVFCL-இன் நாமருல் போர்ட் ஆகியன. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இப்பொழுது நம் நாட்டிலேயே வேம்பு கலந்த யூரியா உற்பத்தி செய்யப்படும். இதனால் விவசாயிகளுக்கு நன்மையே விளையும். 10% வரை தானிய உற்பத்தி அதிகரிக்கும். மண்ணில் 10-15% நைட்ரஜன் திறன் அதிகரிக்கும். சிறந்த உற்பத்திக்கு வேம்பு கலந்த யூரியா.
வேளாண்மைக்கு மூலாதாரமாக இருப்பவை மண் மற்றும் நீர். பொருளாதார வளர்ச்சிக்கும் உணவு உற்பத்தியில் தன்னிறைவை அடைவதற்கும் நீர் ஆதாரங்கள் பெரும் பங்காற்றி வருகின்றன. நீர் பற்றாக்குறை அதிகரித்து வரும் இன்றைய காலகட்டத்தில் நீர் மேலாண்மை குறித்து வேளாண் பெருமக்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அந்த வகையில் இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கும் விவசாயிகளுக்கான பொதுவான அறிவுரைகள் குறித்து விரிவாக விவரிக்கின்றார் திருச்சி மாவட்டம் குமுளூர் வேளாண்மை பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மண் மற்றும் நீர்வள பாதுகாப்பு பொறியியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் வி. ரவிக்குமார் அவர்கள்.
சொட்டு நீர் பாசனத்தை நிலத்தில் நிறுவுவதற்கு முன்பு விவசாயிகள் முக்கியமாக முதல் முதலாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், விவசாயியிடம் உள்ள பம்பு போதிய அழுத்தத்தை தருமா தராதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நம்மளுடைய பம்பில் முதலாவதாக விவசாயிகள் பார்க்க வேண்டியது என்னவென்றால், எல்லா பம்புகளின் மீதும் ஒரு வில்லை லேபிள் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த லேபிள் மீது HP horse power, குதிரை திறன் எவ்வளவு என்பது எழுதப்பட்டிருக்கும். அதோடு கூட அதற்கு பக்கத்திலே டோட்டல் ஹெட் அல்லது ரேஞ்ச் என்று ஆங்கிலத்தில் எழுதியிருக்கும். அதற்கு பக்கத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக ஒரு 20 மீட்டர் உள்ளது, 20 மீட்டர் என்று எழுதியிருப்பதாக வைத்துக்கொள்வோம். 20 மீட்டர் என்று எழுதியிருந்தால் அந்த பம்பானது 20 மீட்டர் அளவுக்கு அழுத்தத்தை தரவல்ல ஒரு பம்பாக இருக்கும். நம்மளுடைய கிணற்றில் நீரினுடைய ஆழம் 18 மீட்டர் ஆழத்தில் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்வோம். இந்த பம்பு வயலில் வேலை செய்யும் பொழுது தன்னுடைய ஆற்றலில் 18 மீட்டர் ஆற்றல் அளவுக்கு நீரை கீழிருந்து மேலே எடுத்து செல்வதிலேயே அது பயன்படுத்திவிடும். மீதி உபரி அழுத்தம் அந்த பம்பிலிருந்து நமக்கு 2 மீட்டர் அளவுக்கு மட்டும்தான் சொட்டு நீர் பாசன கருவிகளை இயக்குவதற்காக கிடைக்கும். இந்த 2 மீட்டர் அழுத்தம் சொட்டு நீர் பாசன கருவிகளை இயக்குவதற்கு போதுமா என்றால் அது போதாது. ஏனென்றால் சொட்டு நீர் பாசன கருவிகள் நன்றாக இயங்குவதற்கு 10 மீட்டரிலிருந்து ஒரு 15 மீட்டர் அளவுக்கு உபரி அழுத்தம் அந்த பம்பிலிருந்து கிடைக்க வேண்டும். இந்த நம்மளுடைய பம்பு 10 மீட்டரிலிருந்து 15 மீட்டர் அளவுக்கு அழுத்தத்தை கொடுக்குமா என்பதை நாம் வயலிலேயே நன்றாக சோதித்து அறிய முடியும். எல்லா பம்புகளிலும் நீர் வெளியே வரும் இடத்தில் ஒரு கேட் வால்வ் என்று ஒன்று அமைந்திருக்கும். அந்த கேட் வால்வை நாம் ஓரளவுக்கு குறைக்கும் பொழுது பம்பின் பகுதியில் அழுத்தம் அதிகமாக ஆரம்பிக்கும். பம்பின் பகுதியில் அழுத்தம் அதிகமாக ஆரம்பிக்க ஆரம்பிக்க தண்ணீர் குழாயிலிருந்து தூரமாக போய் விழும். இந்த தண்ணீர் தூரமாக போய் விழும் தூரத்தை நாம் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது நம்மளுடைய பம்ப் எவ்வளவு அழுத்தத்தை கொடுக்கும் என்பதை நம்மால் அறிய முடியும். சொட்டு நீர் பாசனத்தில் நாம் பயிருக்கு எவ்வளவு தண்ணீர் தேவையோ அதை அளவாக அளந்து கொடுக்கிறோம். அது மட்டுமல்லாமல் சொட்டு நீர் பாசனத்தில் நாம் ஒவ்வொரு முறையும் அதற்கு பயிருக்கு தேவையான உரத்தை நீரிலேயே கலந்து கொடுப்பதால் பயிர் உரத்தை பயன்படுத்தும் திறன் மிக மிக நன்றாக உள்ளது. அதனால் சொட்டு நீர் பாசனத்தில் மகசூல் மிக மிக அதிகமாக உள்ளது. சொட்டு நீர் பாசனம் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய உர செலவு 25% அளவிற்கு குறைகிறது. மகசூலில் ஒரு 25-லிருந்து 50% அளவுக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கிறது. ஆகவே நீங்கள் கடைசியில் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் அமைத்த பிறகு நல்ல ஒரு லாபகரமான ஒரு அமைப்பாகவே அது விளங்குகிறது.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் வி. ரவிக்குமார் அவர்களை 098651133161 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
பிரதம மந்திரி வேளாண் நீர்ப்பாசன திட்டம் விவசாயிகளின் நன்மையை நோக்கிய முன்னேற்றம். பிரதம மந்திரி வேளாண் நீர்ப்பாசன திட்டம். ஒவ்வொரு வயலுக்கும் நீர், ஒவ்வொரு துளியிலும் அதிக விளைச்சல். சரியான நீர்ப்பாசன முறைகள் மற்றும் நீர் பாதுகாப்பின் புதிய தொழில்நுட்பங்களுடன் பூமியின் நீரளவு அதிகரிக்கும். வட்டார அளவில் நீர்ப்பாசன திட்டங்கள் நடக்கும். நீர் பாசனமற்ற இடங்களிலும் நீர் பாய்ச்சுவதால் உற்பத்தி அதிகரிக்கும். இந்திய அரசின் மாபெரும் திட்டம் பிரதம மந்திரி வேளாண் நீர்ப்பாசன திட்டம்.
28/12/2016 புதன்கிழமையன்று பொன்விளையும் பூமி நிகழ்ச்சியில் மாத்தி யோசிச்சேங்க பகுதியில் ஒருங்கிணைந்த தோட்டக்கலை அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் பூண்டு சாகுபடி செய்து பயனடைந்த நீலகிரி மாவட்டம் மேலோடையஹள்ளி பகுதியை சேர்ந்த MN Rajkumar அவர்கள் தரும் செய்திகள். வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கான வேளாண் அறிவிக்கை. தொடரும் வேளாண் ஆலோசனை நேரத்தில் இன்றைய தாவர பகுதியில் கம்பு. தகவல் நேரத்தில் வெப்பப்படுத்துதல் முறையில் வெர்ஜின் தேங்காய் எண்ணெய் தயாரித்தல் குறித்த தகவல்கள். வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் விவசாயத்திற்கு நேரடி கடனுதவி வழங்குதல் குறித்து பஞ்சாப் நேஷனல் வங்கியின் திருச்சி வட்டார துணை பொது மேலாளர் ஆர். தாமோதரன் அவர்கள் தரும் விளக்கம் ஆகியன இடம்பெறும். மீண்டும் நாளைய பொன்விளையும் பூமி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.